அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்பாக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். 23 ஆசிரியர்கள் அவர்களுடைய பணிகளிலிருந்து பணி நீக்கம் செய்யப்படுகிறார்கள், டிஸ்மிஸ் செய்யப்படுகிறார்கள் என்ற ஒரு அறிக்கை. அது என்ன விவகாரம் கேட்டால், தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 246 வழக்குகள் ஆசிரியர்கள் மீது குற்றம் சுமத்தி இவங்களை டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. 10 வருட காலமாக பாலியல் பலாத்காரங்களில், அதாவது பள்ளிக்கூடத்தில் படிக்க வரக்கூடிய மாணவிகளிடத்தில் பாலியல் பலாத்காரங்களில் ஈடுபட்ட 246 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை உரிய முறையில் விசாரித்து அந்த பள்ளிக்கூட பணியிலிருந்து வேலையிலிருந்து அவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். குற்ற செயல்கள் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு சிறையில் அடைத்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த 10 ஆண்டு காலத்தில் யார் யாரெல்லாம் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க என்பதை கண்டறிவதற்காண்டி ஒரு குழுவை நியமித்து என்ன செஞ்சிருக்கிறார் அன்பில் மகேஷ் போட்டு அதில் பார்த்ததில் கிட்டத்தட்ட ஒரு 246 பேர் இந்த குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்கிறாங்க, கண்டறியப்பட்டிருக்கிறாங்க. அதில் 46 பேர் மேலே போக்சோ சட்டம் பாய்ந்திருக்கிறது. 11 பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. 4 பேர் இறந்து போயிட்டாங்க. 23 பேர் இப்போ வேலையிலேருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் 23 பேரை டிஸ்மிஸ் செய்யறதுக்கு வெயிட்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. இதுதான் இப்போ அன்பில் மகேஷ் வெளியிட்ட ஒரு அறிக்கை. அப்போ இது என்ன பிரச்சனையை காட்டுதுன்னு கேட்டால், பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு மாணவி போகிறாங்க. அப்படி மாணவிகளாக இருக்கக்கூடியவர்கள் மீது பாடம் நடத்தக்கூடிய ஆண் ஆசிரியர்கள் இவங்க நம்முடைய மாணவியாச்சே, நம்முடைய சொந்த பொண்ணு மாதிரி சொல்லி பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் மிக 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 குறைவு. இப்போ பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதை நம்ம வயசில் உள்ள நம்ம மக வயசாச்சே, நம்ம புள்ள மாதிரியாச்சேன்னு பார்க்குற ஆசிரியரும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த மாணவிகளை வெறும் சதைப்பிண்டமாகவும் ஒரு உடல் சுகத்துக்கு அணிவித்து கொள்ளக்கூடிய ஒரு உருவமாகத்தான் பல காம வெறி பிடித்த ஆசிரியர்கள் ஆசிரியர் என்ற போர்வையை பொருத்தி கொண்டு என்ன செய்கிறான், பல ஆசிரியர்கள் உள்ள ஊடுருவி இருக்கிறான். எப்படி கல்வி என்ற பெயரால் காவி இன்னைக்கு பள்ளிக்கூடத்துறையில் கல்வித்துறையில் நுழைஞ்சிருக்கிறானோ, ஆசிரியர் என்ற போர்வையில் இன்னைக்கு வலம் வருகிறானோ, அதே போல் இன்னைக்கு பல காமவெறி பிடித்த மிருகங்களும் ஆசிரியர் என்ற போர்வையில் பள்ளிக்கூடங்களில் டீச்சராக வேலை பார்க்குறான். இவன் என்ன செய்கிறான், பாடம் எடுக்கிறானோ இல்லையோ, பாடம் படிக்கக்கூடிய பெண்களை பார்த்து அவர்கள் மீது இச்சை கொள்வதுதான் அவனுடைய வேலையாக இருக்குது. அப்போ ஏதாச்சும் பாடம் நடத்துகிற சந்தேகம் கேட்டால் அதை சொல்லித்தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அவங்க இடத்துல பாலியல் தொந்தரவு கொடுக்கறது, அல்லது பரீட்சையில் சரியான மார்க் எடுக்காட்டா உன்னை நான் ஃபெயில் ஆக்கிடுவேன், அப்போ நான் சொல்கிற மாதிரி நீ கேட்டால் தான் உன்னை நான் பாஸ் ஆக்குவேன், நான் சொல்கிற இடத்துக்கு வா, அப்படியெல்லாம் பல மாணவிகளை மிரட்டி அவங்களிடத்துல பாலியல் தொந்தரவு அவங்களுக்கு கொடுத்து பல நேரங்கள் உல்லாசம் அணிவித்த ஆசிரியர் இருக்கிறான். அப்போ இந்த தகவலை நீ வெளியே சொன்னால் நான் வந்து இதை வந்து உனக்கு வெளியில் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுருவேன்லாம் பயங்காட்டி பல முறை பெண்கள் மாணவிகள் கற்பழிக்கப்பட்ட செய்திகள்லாம் நாளிதழில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஆட்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே மாணவி பொறுக்க முடியாமல் பொங்கி எழுந்து தனக்கு நடந்த அநியாயத்தை பெற்றோரிடத்திலோ அல்லது தன்னுடைய மற்ற சக ஆசிரியர்கிட்டோ சொல்லும் பொழுது தான் வெளி உலகத்துக்கு இந்த பிரச்சனை வருது. அப்படி வரும்போது யார் யார் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டாங்கன்னு கண்டறிந்து அவர்களை களை எடுப்பதற்காண்டி தான் இந்த அன்பில் மகேஷ் இந்த உத்தரவை போட்டிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் 23 பேருடைய வேலை பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 23 பேருடைய வேலை பறிக்கப்படும். இன்னும் 46 பேர் மேலே போக்சோ சட்டம் வழக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட 246 பேர் இந்த வழக்கில் நிலுவையில் நிற்கிறாங்க. அப்போ இது மட்டும் அந்த பாலியல் பலாத்கார வழக்குகளை மாணவிகளை வந்து ஒரு பிள்ளையாக பார்க்காம, ஒரு மாணவியாக பார்க்காம, ஒரு சதைப்பிண்டமாக, ஒரு காமத்துக்கு தீனி போடக்கூடிய ஒரு உடலாக பார்க்கக்கூடிய இந்த கயவர்களை கடுமையான முறையில் நடவடிக்கை எடுக்காமல் இவர்களை பல நேரங்களில் வந்து பள்ளிக்கூடமே வந்து இந்த போல் ஆசிரியர்களை காப்பாற்றக்கூடிய நிகழ்வுலாம் நடந்திருக்குது. இப்போ இது மட்டும் தீர்வாயிருமா? அதாவது வந்து இவங்களை வேலையை விட்டு வெளியேற்றுறது மட்டும் தீர்வாயிருமான்னு பார்த்தா அது மட்டும் தீர்வு ஆகாது. திருவள்ளுவர் சொல்லுகிறார், நோய் நாடி நோய் முதல் நாடி. ஒரு பிரச்சனையை சரி செய்யணும்னா அதோடைய ஆழம் வரைக்கும் உள்ளே போய் எங்கிருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு அதை கண்டறிந்து அதை களை எடுக்க வேண்டும். ஒரு நோய்க்கு மருந்து கொடுக்குறதா இருந்தால் வெறுமனமே ஒரு நோய் பாதிக்கப்பட்டவன் இரும்புறான் தும்புறான், அதனால் அவனுக்கு இரும்பலுக்கும் தும்பலுக்கும் மருந்து கொடுக்கக்கூடாது. எதனால் இந்த இரும்பலும் தும்பலும் தலைவலியும் இவனுக்கு ஏற்பட்டது, இதனுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு 1008 டெஸ்ட் எடுக்கிறான். ஆஸ்பத்திரிக்கு போனான், பிளட் டெஸ்ட் எடுக்கிறான், ஸ்கேன் எடுக்கிறான், சிடி ஸ்கேன் எடுக்கிறான், எல்லா டெஸ்ட்டும் எடுத்து எதனால் இந்த நோய் உண்டாயிருக்கு, எதனால் இந்த நோய் இவருக்கு தாக்கியிருக்கு, எதனால் இந்த நோய்க்கு ஒரு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் என்பதை கண்டறிஞ்சு மருந்து கொடுக்குறான் பார்த்தீங்களா? அதுதான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், நோய் நாடி நோய் முதல் நாடி. ஒரு நோயுடைய உருவாக்கத்திற்கு காரணம் என்னன்னு கண்டுபிடி, அதை கண்டுபிடிச்சாதான் அந்த நோயிலிருந்து அவனை காப்பாற்ற முடியும். அதுபோல் சமூக தீமைகளை களை எடுக்க வேண்டும் என்றால் அந்த சமூக தீமை நடப்பதற்கு காரணிகள் என்ன, காரணம் என்ன, எதனால் இந்த தீமை நடக்குது, எதற்காண்டி இது போல ஆசிரியர்கள் வந்து பாலியல் பலாத்காரம் மாணவிகளை செய்கிறாங்க, எதனால் அந்த சூழல் அங்கு உண்டாயிருக்கு என்பதை கண்டுபிடித்து அதை மாற்றி அமைக்க வேண்டுமே தவிர இது போன்ற வழக்குகளை மாட்டக்கூடியவங்களை கொண்டு போய் நீ வேலை நீக்க செய்கிறதுனாலையோ சிறையில் அடைக்கிறதுனால அவங்க திருந்த போகிறது கிடையாது. அவன் திரும்ப வெளியே வந்து அந்த வேலையை தான் செய்வான். அப்போ பல பள்ளிக்கூடங்களில் வந்து பதிவு செய்யப்பட்ட வழக்கு வேணால் 246ன்னு இருக்கலாமே தவிர எத்தனையோ மாணவியருடைய பெண்கள் அவங்க தாய்மார்கள் மானத்துக்கு அஞ்சி வெளியே போய் வழக்குன்னு சொன்னால் போலீஸ் கேஸுன்னு ஆகிட்டா இப்போ நாளைக்கு பொண்ணை கட்ட மாட்டான், கேவலமாக போயிடும், எதிர்காலமே கேள்விக்குறியாயிரும் என்றதை கருத்தில் கொண்டு தான் பல தாய்மார்கள் வந்து இது போன்ற பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்ட தன்னுடைய பிள்ளை குறித்து பொது வெளியில் வாய் திறக்கிறது கிடையாது. அதை தனக்கு சாதகமாக்கி கொண்டு தான் இந்த காமவெறி பிடித்த மிருகங்கள்லாம் சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம இது போல வன்புணர்ச்சியில் ஈடுபட்டு இருக்கிறான். அப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி என்னன்னு கேட்டால் பள்ளிக்கூடைய சிஸ்டமேட்டிக்கை மாற்றணும் முதல்ல. இப்போ நீங்கள் சமூகத்தில் எங்கே பார்த்தாலும் ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு தனித்தனியாக வந்து என்ன செய்வான், ஒரு பிரிவு வச்சுருப்பான். இப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போங்க, ஆண்களுக்கு தனியாக கீவு, பெண்களுக்கு தனியாக கீவு. ஒரு பஸ்ஸில் போங்க, ஆண்கள் ஒரு பக்கம் உட்காரணும், பெண்கள் ஒரு பக்கம் உட்காரணும். அதே மாதிரி எந்த இடத்துக்கு வேணாலும் போங்களேன், பெரும்பான்மையான இடங்களில் ஆண்கள் தனியாக நிற்கணும், பெண்கள் தனியாக நிற்கணும். ஆண்களும் பெண்களும் கலக்காத அளவுக்கு தான் என்ன செஞ்சுருக்கிறான், பொது வெளியில் இது போல் சட்டங்கள்லாம் போட்டு வைத்திருக்கிறான். அப்போ பொது வெளியில் நடமாடக்கூடிய ஆண்கள் பெண்களுக்குமே ஒரு தடுப்பு இருக்க வேண்டும், ஒரு பிரிவு இருக்க வேண்டும் என்று அரசாங்கம் பார்க்கும்போது பள்ளிக்கூடத்தில் ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளும் சரிசமமாக உட்கார வச்சு பாடம் நடத்தக்கூடிய இன்னைக்கு கோ எஜுகேஷன் கலாச்சாரம் இருக்கிற வரைக்கும் இந்த கூத்து தான். அதே நேரத்தில் மாணவிகளை வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த யூனிஃபார்மை பாருங்கள், குட்டப்பாவாடை, இந்த தொட தெரிகிற மாதிரி அரைப்பாவாடை போட்டுக்கிட்டு பல பள்ளிக்கூடங்களில் கான்வென்ட்டுகள்லாம் இப்படி தான் மாணவிகள் வர வைக்கிறாங்க. அப்போ ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு தொட தெரிகிற மாதிரி கால் தெரிகிற மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு போனால் அப்போ பார்க்கக்கூடிய ஆண்களுக்கு உணர்வு ஏற்படுமா ஏற்படாதா? இயற்கையிலே மனிதன் அப்படி தானே படைக்கப்பட்டிருக்கிறான், சயின்ஸ் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கா இல்லையா? பெண்களுடைய அங்க அவயங்களை பார்க்கும்போது ஆண்களுக்கு உள்ளுணர்வு ஏற்படும், அவங்களுக்கு வந்து மூளையில் ஒரு விதமான ஒரு திரவம் சுரந்து அவங்கள பார்த்த உடனே அடையணும் என்ற ஒரு வெறி அவங்களுக்கு தூண்டப்படும் என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட பிறகு கூட நீங்கள் பள்ளிக்கூடத்தில் வரக்கூடிய மாணவிகளுக்கு அரைக்கால் பாவாடை, அதாவது ஆம்பளை பசங்க முழு ஃபேண்ட்டு போடணுமா, கை வரைக்கும் ஃபுல் கை போடணுமா, பொம்பளை பசங்க அரைக்கால் பாவாடை போடுவாங்களாம், ஆஃப் ஜாக்கெட் போடுவாங்களாம். இதெல்லாம் இவ்வளோ வாசலை நீங்கள் திறந்து வச்சுட்டு ஒரு பலாத்காரம் பாலியல் நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாசலையெல்லாம் திறந்து வைத்து விட்டு இப்போ பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியருக்கு கவனம் எப்படி பாடத்தில் இருக்கும், மாணவி மேலே தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற பக்கத்தில் உட்காந்து படிக்கிறான் அந்த பையன், அவனுக்கு எப்படி பாடத்தில் கவனம் இருக்கும், மாணவி மேலே தான் இருக்கும். அதனால தான் பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு ரிசல்ட் வரும்போது தான் பெண் பிள்ளைங்க தான் அதிகமான மார்க் எடுக்கிறாங்க, ஆம்பளை பிள்ளைங்க எடுக்க முடியல. காரணம் என்ன? பெண் பிள்ளைங்கெல்லாம் கல்வியில் கவனம் செலுத்துகிறாங்க, ஆண் பிள்ளைங்கெல்லாம் அந்த மாணவி மேலே கவனம் செலுத்துகிறான். அங்கே பாடத்தை பொம்பளை பிள்ளை கவனிச்சுட்டு இருக்கோம், இவன் இவளை கவனிச்சுட்டு இருப்பான். அப்போ காரணம் இதெல்லாம் என்ன? அந்த இன ஈர்ப்பு, அந்த வாலிப பருவம், அந்த வாலிப பருவத்திற்கு இது நல்லது கெட்டதுன்னு தெரியாத வயசு. என்னதான் இவர் ஆசிரியராக இருந்து மாணவிகளுக்கு பாடம் எடுத்தாலும் இவர் ஒரு ஆண், எந்த நேரத்திலும் ஆம்பளை பற்றியை காட்டுவான். அவங்க ஒரு சின்ன பெண்கள் மாணவிகள், அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஆசை வார்த்தை காட்டி மாணவிகளை சீரழிக்கக்கூடிய இது போன்ற கேடுகட்ட காம வெறி பிடித்த ஆசிரியர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் தான் அதற்கு மெனக்கெட வேண்டும், அதற்கு பல திட்டங்களை தீட்ட வேண்டும், கட்டுப்பாடுகள் போட வேண்டும். அதையெல்லாம் போடாமல் நீங்கள் வெறுமனமே வந்து இது போல் வழக்குகளை மாட்டினவங்களை வந்து நீங்கள் டிஸ்மிஸ் பண்ண அந்த பிரச்சனை சரியாயிருமா? இது சால்வ் ஆயிருமா? அப்போ இந்த பிரச்சனைக்கு உண்மையாக நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இது போன்ற தீமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாசல்களை அடைங்க.
பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய எல்லா வகையான தீமையான வாசகங்களும் இழுத்து மூடுங்க. பெண்களுக்கு உண்மையாக பாதுகாப்பு கொடுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த கோ எஜுகேஷனை ஒழிங்க, குட்டப்பாவாடை திட்டத்தை ஒழிங்க, பெண்கள் வந்து அறகுறை ஆடை அணிந்து பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுங்க, ஆண்களும் பெண்களும் கலக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, பெண் ஆசிரியர் தான் பெண்ணுக்கு பாடம் எடுக்க வேண்டும், ஆண்களை கூடுமான அளவுக்கு தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து கடுமையான ஒரு கட்டுப்பாட்டை, ஒரு பாதுகாப்பை அரசாங்கம் வழங்காத வரைக்கும் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இது போல் பல ஆசிரியர்கள் பல கட்டங்களை மாட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. பிடிப்பட்ட வழக்கு குறைவு, பிடிபடாத வழக்கு நிறைவாக இருக்குது. அப்போ மானத்துக்கும் கௌரவத்துக்கும் அஞ்சி பல மாணவிகள் வெளியில் இதை சொல்கிறது கிடையாது. இதில் கொலை மிரட்டல் விடுவான் பல ஆசிரியர், பல ஆசிரியர் பல கட்சியில் தொடர்புடையவனாக இருப்பான், செல்வந்தவனாக இருப்பான், பல ரவுடி கூட இன்றைக்கி ஆசிரியர் வேடத்தில் இருக்கிறான். அதனால் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் பள்ளிக்கூடங்களில் கல்லூரியில் நிலவுவதனால அரசாங்கம் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு தரக்கூடிய திட்டங்களை கொண்டு வாங்க. இது போன்ற கோ எஜுகேஷனுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. இந்த குட்டப்பாவாடை போட்டெல்லாம் பள்ளிக்கூடங்களுக்கு மாணவிகளை வர வைக்கக்கூடிய கலாச்சாரத்தை இழுத்து மூடுங்க. இதையெல்லாம் நீங்கள் செய்யாத வரைக்கும் இந்த சமூகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும் என்பதை ஒரு தகவலாக சொல்லிக்கொண்டு நம் சமுதாயம் மாற வேண்டும், மாற்றப்பட வேண்டும், அதற்கு நாம் முயற்சிப்போம் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.